Hello friends, welcome to my channel. Sisters எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எல்லோரும் நல்லபடியாக இருங்க. சிஸ்டர்ஸ், இது வந்துட்டு ஞாயிற்றுக்கிழமை எடுத்த வீடியோ. ஏன் இவ்வளோ நாள் பூஜா வீடியோ வரல அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ கடைசியில் சொல்லியிருக்கேன். ஒரு பதினஞ்சு நாளாக சாமி கும்பிட முடியல. அதனால் உப்பு ஜாடி பக்கத்துலேயும் நம்மளால் போக முடியல. உப்பு ஜாடி வீடியோவில் சிஸ்டர்ஸ் வந்து நிறைய பேர் வந்து டவுட் கேட்டிருந்தாங்க. சிஸ்டர்ஸ் வந்து எனக்குமே இது ரொம்ப புதுசு தான்ப்பா, வீடியோஸ்லலாம் பார்த்து பார்த்து நானாக செஞ்சது, எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்ததுங்கிறதுனால நான் அந்த வீடியோவாக வந்து எடுத்து போட்டேன். என்ன வந்து ரூல்ஸ் அப்படின்னு எனக்கு நானே வச்சுக்கிட்டேன் அப்படின்னா, இதை நம்ம கடவுளாக பாவி பாவிக்கிறதுனால நம்ம மாதவிலக்கு காலங்களில் குளிக்காமல் அந்த பக்கம் போக வேண்டாம். எப்பயுமே காலைல குளிச்சிடுங்க, அது ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த உப்பை வந்து சமையலுக்கு உபயோகப்படுத்தலாமா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. கண்டிப்பாக சமையலுக்கு உபயோகப்படுத்தணும், சைவ சமையலுக்கு மட்டும். இப்போ ஒரு பேக்கெட் உப்பே ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு ரூபா தானே இருக்குது. இப்போ அசைவம் சமைக்கிறதுக்குன்னு நீங்கள் தனியாக வேறு ஒரு டப்பாவில் வந்து கொட்டி வச்சுக்கோங்க. இது வெறும் சைவ சமையலுக்கு மட்டும் யூஸ் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. இப்போ மீன் குழம்புலாம் பார்த்தீங்கன்னா உப்பு போட்டு தானே வந்து கழுவுவோம். இப்போ அந்த மாதிரி விஷயங்களுக்கு தயவு செஞ்சு இதை எடுத்துடவே எடுத்துடாதீங்க. அதே மாதிரி மா மாதவிலக்காக இருக்கிறப்பையும் இந்த பக்கம் போக வேண்டாம். நான்வெஜ் சமைக்கிறப்ப என்ன பண்ணுறது இந்த உப்பு ஜாடியை அப்படின்னு கூட சிஸ்டர் கேட்டிருந்தாங்க. நான்வெஜ் நான் நிறைய தடவை சமைச்சிட்டேன் இந்த உப்பு ஜாடி வச்சதுக்கப்புறமா. என்ன அப்படின்னா, அந்த உப்பு ஜாடிக்கு முன்னாடி கோலம்லாம் போடுறோம் இல்லைங்களா, அந்த ஏரியாவுக்கு சமைச்சதெல்லாம் கொண்டு போக வேண்டாம், லெஃப்ட் சைட்லேயே வச்சுக்கோங்க. இப்போ மேக்ஸிமம் ஒரு நாள் தானே அந்த சாப்பாடை வச்சுக்குவோம். மீன் மீன் குழம்புனா மட்டும்தான் ரெண்டு நாள் வச்சுக்குவோம். இப்போ ஒரே நாளில் சமைச்சு முடிச்சிடுறீங்க அப்படின்னா நைட்டே நல்லா கழுவி கழுவிட்டு நல்லா அடுப்பு மேடை எல்லாமே க்ளீன் பண்ணிட்டு தான் நம்ம படுப்போம் இல்லைங்களா. அதனால் ஒரு நாள் பொழுதுக்கு வந்துட்டு நம்ம எங்கேயும் நவுத்திட்டு இருக்க வேண்டாம். ஏன்னா பீங்கான் ஜாடிங்கிறதுனால நவுத்தி நவுத்திட்டு ஏதாவது விழுந்து உடஞ்சிருச்சுன்னா அது இன்னுமே மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். நான்வெஜ் சமைக்கிறப்ப கூட இந்த உப்பு ஜாடியை இங்கேயே இருக்கிறதுல ஒன்றும் தவறு இல்லை. அதே மாதிரி உப்பு வந்து மாற்றிக்கணும், அதாவது ஜாடி மேலெல்லாம் வந்து தூசியாக இருக்குது, அந்த மாதிரி ஏதாவது மாற்றணும் அப்படின்னு தோணுச்சு அப்படின்னா வெள்ளிக்கிழமை மாற்றிடவே மாற்றிடாதீங்க, வியாழக்கிழமை மாற்றிக்கோங்க. அதாவது வெள்ளிக்கிழமைக்கு நம்ம வீடெல்லாம் தயார் பண்ணுவோம் இல்லைங்களா, அப்போ ஒரு நல்ல நேரமாக பார்த்து உப்பெல்லாம் வேறு ஒரு பாத்திரத்தில் கொட்டிட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நல்லா புது உப்பாக நிறச்சிக்கோங்க. பழைய உப்பும் அதில் சேர்க்கலாம், தவறு ஒன்றும் கிடையாது. ஏன்னா நம்ம சைவம் சமைக்கிறப்ப மட்டும்தானே அதை உபயோகப்படுத்தியிருக்கோம். அதனால் அந்த உப்பையும் வந்து கலந்துக்கிறதுல வந்து தவறு கிடையாது. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் எல்லா தகவலுமே வந்து நான் வந்து பரிமாறிட்டேன்னு நினைக்கிறேன். அன்னைக்கு வந்து ஞாயிற்றுக்கிழமை வந்து அள்ளி போட்ட சாம்பார் இல்லை வந்து மிளகாய் கிள்ளி சாம்பார் எப்படி வேணாலும் வச்சுக்கலாம். ரொம்ப சிம்பிள் சமையல் தான். வெங்காயம், தக்காளி, வரமிளகா, கருவேப்பிலை, மஞ்சத்தூள், உப்பு போட்டு நல்லா வதக்கிக்கலாம். அப்புறம் நல்லா வேக வச்ச துவரம் பருப்பு, அவ்வளோதான். ரொம்ப ரொம்ப சிம்பிள். இதை வந்து சூடான சாதத்தில் இந்த பருப்பு குழம்பை ஊற்றி சாப்பிட்டோம் அப்படின்னா, நெய்யையும் ஊற்றிக்கிட்டோம்னா அடிச்சிக்க வேறு சமையலே வேணாம். எங்கள் வீட்டுக்காருக்கு அவ்வளோ பிடிக்கும். நான்வெஜ் எந்த அளவுக்கு உயிரோ அதே அளவுக்கு இந்த சிம்பிளான சாம்பார் அவருக்கு ரொம்ப பிடிக்கும். தொட்டுக்கைக்கு வந்துட்டு உருளைக்கிழங்கு கேட்கவே வேண்டாம். அன்னைக்கு வந்துட்டு கடைசி வார பூ இல்லையா, அதனால் அம்மாவுக்கு வந்து ஒரு பெரிய மாலை, மற்ற சாமி ஃபோட்டோஸ்க்கெலாம் மல்லிகைப்பூ வந்து வாங்கிட்டு வந்திருந்தாங்க. வாங்க இப்போது சாமிக்கு அதை வந்து என் எப்படி அலங்காரம் பண்ணியிருக்கேன்னு உங்கள்கிட்ட காட்டுறேன். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வாரம் வந்துட்டு மண்கலயத்தில் வந்து வைக்கல.
புதுசாக ஒரு கண்ணாடி கப் எடுத்திருக்கேன். இது வந்து நம்ம யூஸ் பண்ணது கிடையாது. இப்போ தான் ஸ்டிக்கர்லாம் பிரித்து நல்லா வாஷ் பண்ணிட்டு வந்திருக்கேன். கே கேழ்வரகு கூழ் பண்ணலை, ஃப்ரெஷ்ஷான ஜூஸ் வந்து வச்சுக்கலாம், அதுவும் நல்லது தானே. பழச்சாறு வைக்கிறதும் ரொம்ப விசேஷம்தான். ஏன் ரொம்ப சிறப்பான நைவேத்தியம் பண்ணலை, கேழ்வரகு கூழ்லாம் பண்ணலை அப்படின்னா, பெண்களுக்கு வரக்கூடிய மாதம் மாதம் வரக்கூடிய பிரச்சனை வந்துட்டு எனக்கு மாதக்கணக்கான பிரச்சனையாயிடுச்சு, ரொம்ப முடியல. கடைசியில் டாக்டர்கிட்ட போயிட்டு டேப்லெட் எடுத்து தான் அதை நான் வந்து சரி பண்ணேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். சாத்துக்குடி ஜூஸும் நல்லா தயிர் எடுத்து நல்லா உப்பு போட்டு நல்லா அடித்து நீர்முறை வந்து சூப்பராக வந்து வச்சாச்சு. ரெண்டுமே அவ்வளோ அமோகமான டேஸ்ட்டாக இருந்தது. சாமிக்கிட்ட வச்சு எடுத்து நம்ம குடிக்கிறப்போ அந்த கண்ணாடி ஜாடியில் வந்துட்டு இப்போ நைவேத்தியம் வைக்கிறதுக்காக நம்ம யூஸ் பண்ணிட்டோம் இல்லைங்களா, அதை நம்ம நார்மலாக வந்து குழந்தைங்க குடிக்கவோ இல்லை நாம குடிக்கவோ அதை வச்சுக்க வேண்டாம். சாமிக்கே இனிமேட்டுக்கு யூஸ் பண்ண போகிறீங்க அப்படின்னா இப்போ அந்த க ஜாடியில் இருக்கிறத வேற ஒரு பாத்திரத்தில் மாற்றிட்டு அந்த பாத்திரத்தில் வந்து வச்சு குடிச்சிக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். அம்மாவுக்கு எப்பயும் போல் வேப்பிலை கலயம் கலசம் வந்து வச்சாச்சு. எப்பயும் போல் தூப தீபம்லாம் காட்டி சூப்பராக வந்து சாமி கும்பிட்டு முடிச்சாச்சு. ஒரு பத்து பதினஞ்சு நாள் அம்மா முகத்தை பார்க்காம ரொம்ப கஷ்டப்பட்டுட்டேன். அதுக்கப்புறமா எல்லாத்தையும் நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு நம்ம பூஜா வேலையை வந்து நார்மலாக ஸ்டார்ட் பண்ணுறப்ப இருக்க மனநிறைவு வந்துட்டு அவ்வளோ சூப்பராக இருக்கும். இது எல்லா பெண்களுமே வந்து அனுபவிச்சிருப்பீங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். கடைசி வாரப்பூ இனிதான் சூப்பராக இந்த வருஷம் நிறைவேறிடுச்சு. இந்த வருஷம் நம்ம வந்து அழகாக வீட்டிலேயே சாமியை வந்து அழகாக வணங்கிட்டோம். இருந்தாலுமே ஒரு கு குட்டி ஒரு மனக்குறை என்ன அப்படின்னா மாலை போட முடியல. போன வருஷம் என் கூட பயணித்தவங்க எல்லாருக்குமே தெரியும், ரெண்டு தடவை வந்து பாத யாத்திரை போனேன். ஒரு தடவை வந்து எனக்கு எதிர்பார்க்காத வகையில் எனக்கு வந்து கிடச்சிது அந்த வாய்ப்பு. அப்புறம் வந்து வெக்காளியம்மனுக்கு பால் குடம், குழுமாயம்மனுக்கு பால் குடம், எவ்வளோ எவ்வளோ வந்து மனநிறைவாக இருக்கும் தெரியுங்களா. இந்த மாதம் வந்துட்டு புத்துணர்ச்சியாக இருக்கும். சித்திரை ஒன்றுக்கெலாம் வந்துட்டு நம்ம வந்து எப்படி சொல்கிறது, அம்மா பக்கத்துலேயே இருக்கிற மாதிரி இருக்கும். எல்லா சாமியையும் போய் பார்த்துடுவோம். ஓகே, பரவாயில்ல, இந்த வருஷம் வந்து போனது போகட்டும், அடுத்த வருஷம் எல்லாருக்குமே நல்லபடியாக அமையட்டும். புது வருஷ பிறப்பை நம்ம எல்லோரும் சூப்பராக கொண்டாடலாம். நான் எப்படியெல்லாம் வந்து பூஜை பண்ணுறேன் அப்படிங்கிறத உங்களுக்கு கண்டிப்பாக நான் ஷேர் பண்ணுறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள். Thank you.